நேற்று பாப்பா அழுகாம போனோம்.
டீச்சர் மிரட்டக்கூடாது.
சரி பாய் சொல்லிருங்க.
இவ தலைமடிதுவா.
Hi friends, welcome back to our rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, இந்த vlog வந்து ஆக்சுவலாக நான் ஃப்ரைடே எதுவுமே எடுத்திருந்தேங்க. வீடியோ கொடுக்க கொஞ்சம் டைம் இல்லாமையே போயிட்டுருக்குங்க. அதனால தான் லேட்டாக vlog வந்து கொடுத்துட்ருக்கேன். இன்னும் நம்ம வர டேஸ் எல்லாம் கொஞ்சம் நான் வந்து கண்டினியூவாக வீடியோ வந்து கொடுக்க போகிறேன். இது வந்து மகிழினியோட டே 2, அதான் வந்து செகண்ட் டே ஸ்கூல் பாப்பா வந்து போகிறப்ப எடுத்திருந்த விலாகுங்க. சரி வாங்க வீடியோ எப்படி போயிருக்குன்னு பார்க்கலாம். மகிழினியோட ஃபஸ்ட் டே ஸ்கூல் vlog வந்து பார்த்துருப்பீங்க. பாப்பா வந்து ஃபஸ்ட் டே ஸ்கூலில் வந்து செம்ம ரகலை பண்ணிட்டா, என்னை கதவெல்லாம் திறந்து விடுங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி அழுதுருக்கா. இன்றைக்கி வந்து டே 2. பாப்பா வந்து காலையில் எழுந்திரிச்சு இங்கேருந்து நாங்கள் வேனில் அனுப்பிடலான்னு சொல்லி தான் பிளானு. ஏன்னா நம்ம கொண்டு போய் விட்டால் தான் ரொம்ப அழுகிறா அப்படின்னு சொல்லிட்டு ரித்வின் கூட ஸ்கூல் வேனில் இங்கே வீட்டுக்கிட்டே வந்து ஏற்றி உட்கார வச்சாச்சுங்க. ஏறையிலெல்லாம் ரொம்ப ஹாப்பியாக தான் ஏறினா, உள்ளே போய் உட்காந்துருக்கையிலையும் ஹாப்பியாக பாய் சொல்லி கிளம்பிட்டா. ஈவினிங்க்கு மேலே என்ன பண்ணியிருக்கா அப்படின்றத அப்படியே வீடியோஸில் சொல்கிறேன். ரித்வினி மகிழினி வேன் ஏற்றி விட்டு வந்ததுக்கப்புறம் எனக்கு வீட்டுக்குள்ளே வந்தோன்னே கொஞ்சம் என்னமோ வெறிச்சோடி வீடே இருக்க மாதிரி ஒரு ஃபீலு. எப்பயுமே தம்பியை வந்து வேன் ஏற்றி விட்டுட்டு வந்ததுக்கப்புறம் தான் பாப்பாவுக்கு வந்து சாப்பாடு ஊட்டிட்டு ஒரு அரை மணி நேரம் ஆயிரும் அவளுக்கு வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு ஊட்டி முடிக்கிறதுக்குள்ளே. ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் எனக்கு வீட்டுக்குள்ளே வந்தோன்னே ரொம்ப பொஸ்க்குன்னு இருந்த மாதிரி ஒரு ஃபீலு. அன்னன்னைக்கு கிருத்திகை, ஸோ வந்து நான் ஃபாஸ்டிங் வந்து இருப்பேன். இப்போ லாஸ்ட்டு ஒரு 3 கிருத்திகையிலும் இந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஆடி கிருத்திகையிலேருந்து வந்து இந்த மாதிரி ஒரு ஃபாஸ்டிங் வந்து இருந்துகிட்ருக்கேன். உண்மையாக கொஞ்சம் நல்லா இருக்குது அப்படின்னே சொல்லலாம். நிறைய பேர் வந்து செவ்வாய்க்கிழமெல்லாம் அந்த 6 வெத்தலைலாம் வச்சு தீபம்லாம் போடுவாங்க. நான் அந்த மாதிரிலாம் இது பண்ணல. இந்த கார்த்திகைக்கு விரதம் இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. காலையிலையும் எந்திரிச்சோன்னே ஃப்ரெஷ் ஆகிட்டு நான் தம்பி பாப்பா ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே வந்து விளக்கெல்லாம் பருத்திடணும் அப்படின்னு சொல்லி தான் நினச்சேன். பட் வந்து டைம் ஆயிடுச்சு. விட்டோம்னா திரும்பி நம்ம கொண்டு போய் விட்டோம் அப்படின்னா ரொம்ப அழுவா ஸ்கூலில். அதனால தான் வந்து சரி வேனில் இங்கே ஏற்றி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து விளக்கெல்லாம் பருத்தி சாமி கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைங்களை 2 பேர்த்தையும் அனுப்பி விட்டுட்டு நான் வந்து தீபம்லாம் போட்டு சாமி கும்பிட்டேன்.
மகிழினியை ஒரு 1 o'clock போய் கூட்டிகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். ரித்வினுக்கு வேறு அது கோவம், பாப்பாவை மட்டும் நீங்கள் 1 o'clock 3 o'clock கூப்பிட்டு வந்துக்கிறீங்க, என்னை மட்டும் 4:30 வரைக்கும் வச்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி. ஸோ நான் அவனுமே போக போக தான் பழகிக்குவான்னு சொல்லி நினைக்கிறேன். ஈவினிங் நம்ம ஊரில் இருக்க ஆதிமுருகன் கோயிலில் போய் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு ஃபஸ்ட்டிங்கை முடிச்சுக்க வேண்டியதான். நம்ம பேஜில் நம்ம மகிழினி கிட்ஸ் வேரில் டிஃப்ரெண்ட்டாக ஒரு விஷயம் வந்து பண்ணியிருக்கோம். அது ஆக்சுவலாக நேற்று வீடியோலேயே பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு யாருக்காச்சும் தேவைப்படுது அப்படின்னா நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு டிஎம் பண்ணி கேட்டு கூட நீங்கள் வாங்கிக்கலாம். வெப்சைட்டில் வந்து இப்போ தான் ஃபோட்டோஸ் வந்து ஆட் பண்ணிகிட்ருக்கேன். மேபி இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறவங்கள வெப்சைட்டில் வந்தாலும் வந்திருக்கலாம்.
வெப்சைட்லேயும் நீங்கள் செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்க அப்படின்னா வெப்சைட்டில் கூட செக் பண்ணிக்கலாம். நம்ம magiclothing.in வெப்சைட்டில் வந்து நீங்கள் ஆர்டர் போடுறீங்க அப்படின்னா தீபாவளின்ற கூப்பன் கோடு யூஸ் பண்ணால் உங்களுக்கு வந்து 10% இருக்குது. அதே வந்து 2000 ருபீஸ்க்கு மேலே வாங்கினீங்க அப்படின்னா 15% வந்து டிஸ்கவுண்ட் இருக்குது. ஸோ இந்த ஆஃபர் வந்து ரொம்ப லிமிட்டடான டைம் தான் நம்ம வந்து கொடுக்கவே போகிறோம். உங்களுக்கு யாருக்காச்சும் வாங்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்க அப்படின்னா இந்த ஆஃபர் டைமை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க.
ஒரு 1 o'clock போய் மாமா வந்து நான் பாப்பா கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னாங்க. நான் கூட சரி ஒரு 1:30 வரைக்கும் இருக்கட்டும் அப்படின்னு நினச்சேன். மாமா இல்லை, ஃபஸ்ட் நாளே ரொம்ப அழுதுருக்கு, நான் போய் கூப்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி தான் கூப்பிட்டு வந்துட்டாரு.
அங்கே பள்ளிக்கூடத்துல போகிறப்ப இறங்குனோடனே அதுதான் அவங்க அண்ணையும் கூட போயிருச்சான்.
ஆ
இந்த
பரவாயில்ல.
அண்ணா கூட கிளாஸுக்கு போனியா?
இந்த இந்த
அப்போ நாளை நீ திங்கக்கிழமைலேருந்து வேனுக்கு வந்துடுறியா?
ஆ, வேனுக்கு வந்துரு, வேன்ல வந்துரு அண்ணா மாதிரி.
ஆ வேணுக்கு.
ஆ,
ஆமாம், கொஞ்ச நேரம் தூங்கலாம்ல. இப்போ எல்லாம் தூங்குதுங்க, ஒரு தூக்கம்.
ஆமாம்.
சாப்பிட்டுருச்சா?
ஆ சாப்பிட்டு
ம் சரி வா போய் ட்ரெஸ் மாற்றலாம்.
போய்.
என்னத்தை காட்டுற?
சாப்பிட்டுருச்சுன்னு சொல்லி காட்டுதான்.
ஐயோ
கேர்டேக்கர்லாம் வந்து ஊட்டி விட்டேன், நீங்கள் ஊட்டி விட்டிங்கன்னா நான் சாப்பிட மாட்டேன், நான் க்ளோஸ் பண்ணி வச்சுருவேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாளாமா. நானாக சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து சாப்பிட்டாலாமா. கொஞ்சம் கீழே கொஞ்சம் மேலே அப்படி இப்படின்னு சிந்தி ஏதோ கொஞ்சம் சாப்பிட்டு வந்திருப்பா போல். லஞ்ச் பேக்குள்ளே இருக்க அவ்வளோ சோறு. அவங்க மேம் வந்து சொல்லி சொல்லி சிரித்தாங்க. பாப்பா ஒரு சில விஷயங்கள் வந்து பண்ணுறது பிடிவாதமாக இருந்தாலும் பார்க்குறதுக்கு அழகாக இருக்குங்க. அவ பேசுகிறது வைக்கிறதெல்லாம் ஏதோ ஒன்று பேசிக்கிட்டே தான் இருக்கா. சில பிள்ளைங்க அமைதியாக உம்முன்னு இருப்பாங்க, பாப்பா அப்படி இல்லை, கொஞ்சம் ஆக்டிவாக பேசிக்கிட்டே இருக்கா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
தூங்கு, ட்ரெஸ் மாற்றிட்டு. அழுகவே இல்லையா? அண்ணா கிளாஸ் போனியா போவே இல்லையா? அண்ணா கிளாஸ் போனியா? என்ன சொன்னா? ஒன்றும் சொல்லலையா? வந்தோடனே வேஷத்தை மாற்றணும். ஆ சரி மாற்றிக்கலாம் வா.
காலையிலேருந்து ஃபாஸ்டிங் இருக்கனால ஒரு டம்ளர் பால், இடையில ஒரே ஒரு ஆப்பிள் மட்டும் வந்து சாப்பிட்டுக்கிட்டேங்க. ஈவினிங் வந்து ஒரு 4 o'clock மேலே வந்து சமைக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஈவினிங் எப்பயுமே வந்து ஒரு 6 o'clock வந்து சாமிக்கு வந்து அந்த இலையில போட்டு பிரசாதம் சாப்பாடெலாம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் கோயிலுக்கு போயிட்டு வந்து தான் சாப்பிடுவேன். ஸோ வந்து கோயிலில் வந்து 6 மணிக்கு மேலே அந்த கிரிவலமாக அந்த குட்டி முருகரை வந்து கிரிவலமாக எடுத்து தூக்கிட்டு வந்து சுற்றுவாங்க. ஸோ வந்து அதை பார்க்குறக்காண்டியே மெயினாக வந்து வேகமாக கிளம்பிடுவேன். சமைக்கிறது என்ன அப்படின்னா சாம்பார், அது கூட வந்து ஒயிட் ரைஸ், கொஞ்சம் பாயாசம், முட்டைக்கோஸ் பொரியல், ஒரே ஒரு அப்பளம். லாஸ்ட்டு மந்த்தெல்லாம் வந்து கொஞ்சம் அந்த வடை போண்டா அந்த மாதிரிலாம் வந்து செஞ்சுருந்தேன். இந்த வாட்டி கொஞ்சம் செய்கிறக்கு வந்து டைம் இல்லைங்க. ஏன்னா அப்பப்போ வந்து திடீர்னு மழை வேறு வந்துடுது. மழை வந்தால் அப்படின்னா கண்டிப்பாக கோயிலுக்கு போக முடியாது அப்படின்றனால வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே சமைச்சிட்டு இன்னைக்கு கோயிலுக்கு போய் ஒன்று டக்குன்னு போய் சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் போனால் பிள்ளைங்களும் சேர்ந்து தான் வருவாங்க. அவங்களே இழுத்துட்டு நம்ம மலை மேலே போயிட்டு வர்றது கொஞ்சம் கஷ்டமாயிரும். அதனால் டக்குன்னு வந்து வேலையை முடிக்கலான்னு சொல்லி தான் வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
லாஸ்ட்டு 2 டைமுமே வந்து பால் பாயாசம் அந்த மாதிரி தாங்க வச்சுருந்தேன். இந்த வாட்டி வந்து பாசிப்பருப்பில் வந்து பாயாசம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதை வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். வெல்லம் எனக்கு எவ்வளோ போடணும் அப்படின்னு தெரில. அத்தை வந்து 1/4 கிலோ அளவுக்கு அப்படியே கொஞ்சம் போடுனாங்க. அதுலேயும் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு தான் போட்டேன். ஏன்னா இது நம்ம டேஸ்ட் பண்ணக்கூடாதுல்ல, கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு தான் சாப்பிட்ணும் அப்படின்றக்காண்டி சாமிக்கெல்லாம் பிரசாதம்லாம் எடுத்து வச்சுட்டு வீட்லேயும் வந்து அந்த சர்க்கோணம் தீபம்லாம் போட்டு சாமி கும்பிட்டுட்டு மேலே வந்து கிளம்பிட்டேன்.
கோயிலுக்கு வந்து கிளம்பிட்டாங்க. மேலே ஆதிமுருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு பார்க்கலாம்.
வீட்டிலேருந்து கிளம்பில டைம் வந்து 6 o'clock தாங்க இருக்கும். ஆனால் அப்போவே வந்து இருட்டான மாதிரி ஆயிடுச்சு. நான் வண்டியிலே மேக்ஸிமம் வந்து கோயிலுக்கு மேலேயே வந்து போயிடுவோம். ஆனால் வந்து இந்த வாட்டி கொஞ்சம் இல்லை வேணாம், ரிஸ்க் எதுக்குடா அப்படின்னு சொல்லிட்டு தான் கீழே நிப்பாட்டிட்டு பக்கத்து வீட்டுக்கார பொண்ணு பாப்பா தம்பி நானும் எல்லாருமே வந்து கோயிலுக்கு கிளம்பிட்டோம். ஏன்னா என்னோடய பைக் வந்து ரிப்பேரு, மாமா பைக்கை தான் எடுத்துகிட்டு வந்தேன். ஆனால் அது ரிட்டன் இறங்குறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால தான் சரின்னு சொல்லிட்டு வண்டி கீழே போட்டுட்டு மேலே வந்தோம். மேலே வந்தோடனே வந்து அன்னதானம் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ஏன்னா நிறையா லாஸ்ட் டைம்லாம் வந்து சாமி கும்பிட்டுட்டு அன்னதானம் சாப்பிட்டா ரொம்ப லேட் ஆயிடுது அப்படின்றதுக்காண்டி ஃபஸ்ட்டே வந்து அன்னதானம்லாம் கொடுத்துருந்தாங்க. அந்த சாமியெல்லாம் எடுத்து அந்த அலங்காரம்லாம் பண்ணி ரெடியாக வந்து அந்த கிரிவலம் வர்றதுக்கெல்லாம் சுற்றுறதுக்கெல்லாம் எடுத்து வச்சுருந்தாங்க. ஐயோ நான் லாஸ்ட் இந்த 3 மந்த்துமே வந்து கோயிலில் போய் இந்த கிரிவலம் பாத்திரணும் அப்படின்றதுக்காண்டியே தான் முக்கால்வாசி வந்து அந்த ஆன் டைமுக்கு வந்து போவேன். ஆனால் இன்றைக்கி வந்து லைட்டாக இருட்டான மாதிரி ஆயிடுச்சு, மேகமாக வேறு இருக்குது. ஒரு வேளை கிரிவலம் சுற்றிருப்பாங்களோ அப்படின்ற டவுட்டில் தான் போனேன். ஆனாலும் நாங்கள் போனதுக்கப்புறம் தான் கிரிவலம் சுற்றுறதுக்கெல்லாம் சாமியெல்லாம் எடுத்து வச்சுருந்தாங்க. இந்த முருகர் கோயில் வந்து உங்களுக்கே தெரியும். பழனியில் இருக்க அந்த போகர் சித்தர் வந்து பழனியில் இருக்க முருகரை வந்து இங்கே வச்சு அந்த நவபாசான சிலை வச்சு தான் இங்கே எடுத்துகிட்டு போனாங்க. ஸோ இப்போ ரீசன்ட் டேஸில் தான் இந்த கோயில் வந்து கோயிலாக கட்டி நமக்கு வந்து இங்கே சாமியெல்லாம் கும்பிட்றோம். அதுக்கு முன்னாடி ஒரு குகை மாதிரி இருக்கும். அதில் வந்து போகரோட சித்தரோட குட்டி சிலை மட்டும் இருக்கும். இப்போ தான் அதை எக்ஸ்டெண்ட் பண்ணி கோயிலாக வந்து முருகர் சிலையெல்லாம் எடுத்து வச்சு வந்து சாமி கும்பிட்றாங்க. கிருத்திகை கிருத்திகை இந்த மாதிரி வந்து கிரிவலமெல்லாம் வருவாங்க. உண்மையாலுமே அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கிது அப்படின்னே சொல்லலாம். திவ்யமாக சாமியை கும்பிட்டு முடிச்சுட்டு ரிட்டன் நாங்கள் வந்து கிளம்பிட்டேன். வீட்டில் வந்து சாமி கும்பிட்டுட்டு ஃபாஸ்டிங்கை முடிச்சுக்க வேண்டியதுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.